Sirkazhi அருகே இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பூம்புகார் மீனவர் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்த தமிழக வெற்றி கழகத்தினர் எப்போதும் மீனவர்களுக்கு துணை நிற்போம் எனவும் உறுதியளித்து சென்றுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகாரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு மீனவர்கள் நேற்று முன்தினம் எல்லை தாண்டி வந்ததாக இலங்கை கடற்படை கைது செய்தது. இதனால் பாதிக்கப்பட்ட மீனவர்கள் குடும்பத்தினரை தமிழக வெற்றி கழகத்தினர் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். அக்கட்சியின் மாவட்ட தலைவர் குட்டிகோபி தலைமையில் நிர்வாகிகள், தொண்டர்கள் பூம்புகார் துறைமுகத்தில் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து சம்பவம் குறித்து மீனவர்களின் கோரிக்கை குறித்தும் கேட்டறிந்தனர். மேலும் தங்கள் தலைமையின் உத்தரவின் பேரில் மீனவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதோடு தமிழக வெற்றி கழகம் மீனவர்களுக்கு ஆதரவாக எப்போதும் துணை நிற்கும் எனவும் தங்கள் தலைவர் மூலமாக மீனவர்கள் கோரிக்கை குறித்தும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்துவோம் எனவும் உறுதியளித்து சென்றனர். Newsone Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.